சீனிவாசபுரம்,
வேகமாக சொல்லு.
வசந்த நகர்.
ம்.
அப்பா பேர்
அப்பா பேர் வீராசாமி, அம்மா பேர் ராணி.
கல்யாணத்தை எப்படி ஃபீல் பண்ணுற? எப்படி உனக்கு?
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ஆ.
எல்லாம்
ஆ.
இது யாரும் குறையா நினைக்காதீங்க. நானும் குறையா நினச்சி ஃபீல் பண்ணதில்லை.
ம்.
ஹாப்பியாக தான் இருக்கேன். என் லைஃப்பில் கிடச்சது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
ம்.
ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்.
சரிப்பா.
ஆ ஊர் பேர் நாச்சியார்பேட்டை, கடலூர் மாவட்டம், ஸ்ரீமுஷ்ணம் வட்டம். அப்பா பேர் சுந்தரமூர்த்தி, அம்மா பேர் வசந்தா, என் பேர் மதி ஒளி. கிராமத்தில் ஆதம் ஆதம் பாத்திரம் வேலை பார்க்குறேன். ஓனர் மூலியமாக அந்த பொண்ணு பார்த்தாங்க. ரொம்ப நாளாக பொண்ணு கிடைக்கல. அதான் இவங்க பார்த்து அதான் பார்த்தாங்க, முடித்தாங்க. இது ஒரு இடத்துல பொண்ணு இருக்குப்பான்னாங்க. அது பார்த்து அது கட்டிக்கிறேன்ப்பான்ட்டான் அப்பாட்ட. கட்டி முடிச்சுன்னா இது இறைவன் கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த வரம் இது. யாரையும் நினச்சி நான் வருத்தப்படல, அந்த பொண்ணை நினச்சி வருத்தப்படல. நான் எனக்கு கிடச்ச கிஃப்ட்டு தான் அது. அதான் அம்மாலாம் எங்கள் அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பேன். அப்பா அம்மாலாம் எங்கள் அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்குறோம். பிடிச்சிருக்கு, செஞ்சுருக்கான் பொண்ணு. கண்கலங்காமல் பொண்ணை பொண்ணை பார்த்துப்பான்.
சரி.
என் பேர் ராணி. சீனிவாசபுரத்தில் இருக்கோம். வசந்த நகரில் வாடகை வீட்டில் குடியிருக்கோம். எங்களுக்கு யாரும் கிடையாது. எங்கள் பொண்ணு நான் தான் முடியாது எனக்கு. எங்கள் பாப்பா கண்ணு மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரங்க வயசாகிடுச்சி. அவங்க ஓடினா தாங்க சாப்பிட்லாம், இல்லைன்னா நாங்கள் கிடக்க வேண்டியதான். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு நல்ல வழியை காட்டணும். எங்கள் பிள்ள மாதிரி எங்கள் மருமகனை பார்த்துக்குறோம். எங்கள் பொண்ணு வந்து மா புருஷனை நல்லா பார்த்துக்கும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோங்க. எங்களுக்கு கவர்மெண்ட்டில் எங்களுக்கு இடம் பார்த்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்.
உங்கள் பொண்ணு.
எல்லாம் சமைக்க போகுங்க, எல்லாம் செய்யும், அது நகையாக செய்யும். அதுதான் எங்களுக்கு துணை. எங்களுக்கு யாரும் மக்க மனுஷன் யாரும் கிடையாதுங்க. ச சனஞ்சாதியும் வந்து எங்களுக்கு உதவி பண்ண கிடையாது. நாங்களாக உழுந்து நாங்களாக க ஏந்திரிச்சு நாங்கள் இப்போ இருக்கோங்க சார். எங்களுக்கு கவர்மெண்ட் தான் எங்களுக்கு வழி காட்டணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வழியாக காட்டணும் அவங்க. அதுதான் எங்கள் பையனாக நினைக்கிறேன். என்னை மருமகனாக இல்லை, எனக்கு பையன்தான். அரசாங்கம் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். இடம் கிடையாது. இடத்த கொடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்கள். வீடு கொடுத்தா போதும். எங்கள் பிள்ளைகளை பார்த்தோம், எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஒரு நாள் தான் வேலைக்கு போவாங்க, அவங்களால முடியாது. எங்களுக்கு எதுவும் எதோ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு உதவி கொடுத்தாலும் நாங்களுக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்களை பாப்பாலும் முடியாது. எங்கள் எங்கள் பையனாலும் அதுவும் ஓடினா தான். அதை அவங்க அவங்க கடையில் இருந்து சம்பாதிக்கிறாங்க. அதை வச்சு எங்களால் காலம் தள்ள முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் முடிய முடியாது, கொஞ்சம் தான் வேலைக்கு போவாங்க. அதனால் எங்களுக்கு வழி காட்டணும் கவர்மெண்ட்டில்.
சரி, பேசுங்க.
ராணி.
நீங்கள் வேறு இதில்.
என்னுடைய நான் ஆதவன் பாத்திர மாளிகை அண்ட் ஆதவன் பட்டு சில்க்ஸ் ரெடிமேடுங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து கடலூர் மாவட்டம் தி திருமுட்டம் தாலுகா திருமுட்டத்தை நடத்திட்டு இருக்கிறேன். என்னிட்ட தான் உதவியாளராக இந்த பையன், அந்த மாப்பிள்ளை பையன் மதிவொலிங்கிற பையன் இருக்காப்புல. இது மாதிரி நான் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கேன், சொந்தக்காரியை மூலியமாக சொந்தக்காரங்க மூலியமாக பார்த்துட்டு வந்திருக்கேன், எனக்கு அதை திருமணம் செஞ்சு வைங்கப்பான்னு என்கிட்ட வந்து சொன்னாப்புல. அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா கூப்பிட்டு பொண்ணை பற்றி விசாரிக்கும் போது அவங்களுக்கு வந்து பார்வை தெரியல, ஆனால் எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க, பேசும்போது புரிஞ்சுக்குவாங்க, எல்லாமே கை பக்குவத்தில் எந்த எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க, வீட்டு வேலை சமையல் வேலைலாம் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நம்ம ஒரு வாழ்வு கொடுத்தா தேவையில்லாத தம்பின்னு சொல்லிட்டு அந்த முழுக்க முழுக்க அதுக்கு நான் ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்து என்னுடைய தலைமையில் இன்றைக்கி இந்த கல்யாணத்தை முடிச்சிருக்கேன். இன்றைக்கி என்னுடைய என்னுடைய இப்போ என்னை பொறுத்தவரை எனக்கு வயசு அறுபத்தி நாலாவது, என்னுடைய வாழ்நாளில் இது ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு கண்ணு தெரியாத ஒரு பொண்ணுக்கு என்னுடைய வளர்ப்பு மகனாக இருக்கிற அந்த மதிவழி வாழ்வு கொடுத்ததை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என் குடும்பத்தோடு இன்றைக்கி வந்திருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் எல்லா செல்வமும் பெற்று எந்த குறையில்லாமல் பெருவாழ்வு வாழணும். அதுக்கு நிச்சயமாக என்னுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் நிச்சயம் உண்டு என்பதை உங்கள் அனைவருக்கும், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என் பேர் முத்துராம் முத்துராமலிங்கம். கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் திமுகவுடைய மாவட்ட வர்த்தகணி தலைவராக இருக்கேன். சீம்ஸில் பாத்திர கடை, ஜவுளி கடை வச்சுருக்கேன். ஆதவன் பாத்திர கடை, ஆதவன் ஜவுளி கடைன்னு ஜவுளி கடை வச்சுருக்கேன். என்னுடைய கடையில் தான் அவர் பணிபுரிஞ்சிட்டு இருக்கார் இந்த மாப்பிள்ளை. என் என் பேர் முத்துராமலிங்கம்.
கல்யாண மாப்பிள்ளை நாங்கள் தெளிவா இல்லை, நல்லா சிரிச்சுட்டு உக்காந்துரு. ஏன் அப்படி உக்காந்துருக்கா? பதில் இல்லையா? என் பேர் சத்யா. சத்யா.
சொல்லு, சும்மா சொல்லு,
வீட்டுக்காரர் பேர் என்ன?
சொல்லு பேரை சொல்லு, எனக்கு தெரியல.
சொல்லாயி மதிவெளின்னு சொல்லு. இன்னைக்கு சொல்லணும் தப்பு இல்லை, நாலுலேருந்து சொல்லாம இருக்கலாம்.
சொல்லு, சொல்லணும். பேரை சொன்னாதான் நாங்க போவோம். கூப்பிட தானே பேர் வச்சிருக்காங்க.
பிடிச்சி கையை பிடிச்சிங்க அண்ணா, கொஞ்சம் சேர்ந்துடுங்க அண்ணா. சேர்ந்து சேர்ந்துடுங்க, அப்படி சேர்ந்துடுங்க.
இதை வச்சு வாங்கிக்கிறேன், இதை வச்சு வாங்கிக்கிறேன்.
இங்கே இங்கே. ஓகே.
சார் ஒத்தப்படா ஒன்றா இருந்தாலும் சார்.
சந்தோஷம், கேள்விப்பட்ட ரொம்ப சந்தோஷம்.
வந்துட்டு.
கட் பண்ணு.
கட் பண்ணுங்க.